ஓம் சாந்தி. எனக்கு தெரிய வந்தது, ஒரு சிலர் பேங்கில் சேமிப்பு கணக்கு வைப்பதில்லை. தாதியுடைய வழிகாட்டுதல் என்னவென்றால், எப்பொழுதும் உங்களது வருமானத்திலிருந்து கொஞ்சம் அதிகமாக சேமிப்பு கணக்கில் உங்களது பேங்கில் வையுங்கள். அது உங்களுடையது அல்ல, ஆனால் அந்த பேங்குக்கு எஜமானன் சிவ்பாபா ஆவார். அப்படி பேங்கில் சிறிதளவு சேமித்து வையுங்கள், இது பாபாவுடையது என்று. நேரத்தின்படி பாபாவுடைய சேவைக்கு இது பயன்படும். உங்களுடையது அல்ல, ஆனால் பாபாவுடையது. உங்களுடையது என்று பேங்கில் சேமித்து வைத்தீர்கள் என்றால் அதற்கு பொறுப்பு நீங்கள்தான். உங்களது வருமானத்தினால் அனைவருக்கும் ஏதாவது நன்மை ஏற்பட வேண்டும். அது லௌகிக தாய் தந்தையாக இருந்தாலும் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டியதும் உங்களது கடமையாகும். லௌகிக தந்தை தாய் தந்தை எங்களுக்கு தேவையில்லை என்று கூறினாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் உங்களை படிக்க வைத்திருக்கிறார்கள், உங்களை வளர்த்திருக்கிறார்கள். நீங்கள் வருகிறீர்கள், போகிறீர்கள், அவர்களிடமிருந்து சிறிது பொருட்களை வாங்கி வருகிறீர்கள். எனவே அவர்கள் மீது நீங்கள் கடன்பட்டிருக்கிறீர்கள். அந்த கடனை அடைப்பது உங்களுடைய கடமையாகும். எனவே தாய் தந்தைக்கும் கூட அன்பாக கொடுங்கள். அவர்கள் காசு பணமாக வாங்கி கொள்ளவில்லை என்றாலும் ஏதாவது பொருளாக வாங்கி கொடுங்கள். அவர்களை குஷிப்படுத்துங்கள். தாய் தந்தை உங்களுக்கு ஏதாவது உண்ண கொடுக்கிறார்கள் என்றாலும் அன்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதன் அர்த்தம் அப்படியல்ல, பற்றுதலோடு அந்த உணவின் மீது பற்றுதலோடு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படியல்ல. சாப்பிடுங்கள், குடியுங்கள், நன்றாக மகிழ்ச்சியாக இருங்கள். சம்பாதிக்கிறீர்கள் அல்லவா? அப்படி மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறீர்கள் என்றால் வேறு என்ன செய்ய போகிறீர்கள்? அப்படி இருப்பது தவறாகும். அன்பாக சாப்பிடுங்கள். கட்டாயத்தின் பேரில் எதையும் சாப்பிடாதீர்கள். ரெண்டு ரொட்டி பருப்பாக இருந்தாலும் கூட அன்பாக சாப்பிடுங்கள், அடமாக சாப்பிட வேண்டாம். அதாவது கட்டாயத்தின் பேரில் சாப்பிடாதீர்கள். நீங்கள் ஹடயோகிகளாக கூட இருக்கக்கூடாது. எனவேதான் பாபா கூறுகிறார், ஒரே அடியாக சாப்பிடுவது அல்லது சாப்பிடாமலே இருப்பது இப்படி இருக்கக்கூடாது. ஹடயோகியாகவும் ஆகாதீர்கள், லூஸ் யோகியாகவும் ஆகாதீர்கள். ஆனால் சாதாரணமாக இருங்கள். நாம் மிக ஏழையும் அல்ல, மிகப்பெரிய செல்வந்தரும் அல்ல, அப்படியும் இருக்கக்கூடாது. அதாவது ஒரே அடியாக ஏழை போல் இருப்பது அப்படியும் இருக்கக்கூடாது. ஒரே அடியாக செல்வந்தர்கள் போல் இருப்பது அப்படியும் இருக்கக்கூடாது. சாதாரணமான பாபாவுடைய சாதாரணமான குழந்தைகள். ஆகவே நமது சாப்பிடுவது உணவு பழக்கம் கூட சாதாரணமாக இருக்க வேண்டும். சாப்பிடுவதும் சாதாரணம், குடிப்பதும் சாதாரணம், இருப்பதும் சாதாரணமாக இருக்க வேண்டும். நமது விவகாரங்களும் கூட சாதாரணமாக இருக்க வேண்டும். இங்கே யாராவது ஒரு மாதத்தில் ஒரு கோடி சம்பாதிக்கிறோம் அல்லது பத்து லட்சம் இருபது லட்சம் சம்பாதிக்கிறோம் என்று அப்படி யாராவது இருக்கிறீர்களா?
அனைவரும் சாதாரணமானவர்கள்தான் இங்கு இருக்கிறீர்கள் அல்லவா? ஐநூறு எட்டுநூறு ரூபாய் சம்பாதிப்பவர்கள் யாராவது ஒரு மாதத்தில் ஐந்து லட்சம் சம்பாதிக்கிறோம் என்று அப்படி யாரேனும் இருக்கிறார் இருக்கிறீர்களா என்ன? யாராவது இரண்டு லட்சம் ஐந்து லட்சம் ஒரு மாதத்திற்கு சம்பாதிக்கிறோம் என்ப என்று இருப்பவர்கள் கை தூக்குங்கள். யாராவது இருக்கிறீர்களா? யாருமே இல்லை. எந்திரியுங்கள். யாராவது நான்கு லட்சம் ஐந்து லட்சம் ஒரு மாதத்திற்கு வருமானம் சம்பாதிக்கிறோம் என்பவர்கள் எழுந்திரியுங்கள். மற்றவர்கள் பார்ப்பதற்காக எழுந்திருக்காதீர்கள். நான் என்ன கேட்கிறேன் என்று புரிந்துள்ளீர்கள் தானே? ஆகவே அனைவரும் சாதாரணமான குழந்தைகள். நாம் அனைவரும் பாபாவுடைய சாதாரணமான குழந்தைகளாவோம். நாம் சாதாரணமானவர்கள், ஏழைகள். அதனால்தான் பாபாவை அடைந்திருக்கின்றோம். ஒருவேளை செல்வந்தர்களாக இருந்திருந்தால் புத்தி முழுக்க பைசா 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 தான் இருந்திருக்கும். அவர்களுடைய புத்தியில் ஒரு பொழுதும் ஞானம் தங்கியே இருக்காது. பாபாவே கூறுகிறார், நான் ஏழை பங்காளன், நான் செல்வந்த பங்காளன் கிடையாது. எனவேதான் செல்வந்தர்களுக்கு பாபா வணக்கம் வைக்கிறார்கள். பாபாவிற்கு ஏழை குழந்தைகள்தான் பிரியமானவர்கள். ஏழை குழந்தைகளை பாபா கட்டி அணைத்துக் கொள்கின்றார். செல்வந்தர்களை பார்த்து பாபா கூறுகிறார், இவர்கள் ஏழைகள் என்று. ஆகவே ஏழைகள் மீது பாபாவுடைய குடைநிழல் இருக்கிறது, வரதானம் இருக்கின்றது. பகவானுடைய மகா வாக்கியம், ஏழைகள்தான் இந்த ஞானத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். எப்பொழுதாவது பாபா அப்படி கூறியிருக்கிறாரா, செல்வந்தர்கள்தான் இந்த ஞானத்தை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று? எனவே நாம் உடலாலும் பொருளாலும் ஏழைகளாகத்தான் இருக்கிறோம். உடலும் என்னது என்னுடையது அல்ல, இந்த செல்வமும் என்னுடையது அல்ல, சம்பந்திகள் உறவினர்களும் என்னுடையவர்கள் அல்ல, யாருமே என்னுடையவர்கள் அல்ல. நடிப்பை நடிக்க வேண்டும், கடமையை செய்ய வேண்டும் என்ப என்பதற்காக நாம் அனைத்தையும் பொறுப்போடு பார்த்து கொள்ள வேண்டும். அனைத்து நியமங்களையும் கடைபிடிக்க வேண்டும். எனவே தான் சொல்லப்பட்டிருக்கிறது, சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். தானமும் தர்மமும் வீட்டில்தான் ஆரம்பிக்க வேண்டும். லௌகிக பரிவாரத்திற்கும் கூறுங்கள், இவ்வாறு நீங்களும் யோகியாக இருங்கள் என்று. தாய் தந்தை கூட உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும். அட, எனது குழந்தை எப்படிப்பட்ட யோகி குழந்தையாக இருக்கிறது, எனது மகன் யோகி, உண்மையான யோகியாக இருக்கிறான் என்று, எனது மகன் என்று அவர்களிடமிருந்தும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். எனவேதான் கூறப்பட்டிருக்கிறது, பிரபுவுக்கு பிரியமானவர்கள் மக்களுக்கு பிரியமானவர்கள், அதன் பிறகு தனக்கும் பிரியமானவர் ஆக வேண்டும். எனவே பிரபுவுக்கும் பிரியமானவராக வேண்டும், மக்களுக்கும் பிரியமானவராக வேண்டும், தனது உள்ளத்திற்கும் பிரியமானவர் ஆக வேண்டும்.
தன்னிடம் திருப்தியாக இருப்பது என்பது மூன்றாவது. முதலாவது பிரபுவிற்கு திருப்தியாக இருக்க வேண்டும். இரண்டாவது மக்களுக்கு பிரியமானவராக திருப்திகரமாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் விவகாரங்களில் கூட மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். இதைத்தான் விவகாரங்களில் சுத்தத்தன்மை என்று கூறப்படுகிறது. யாருடைய விவகாரங்கள் சுத்தமாக இருக்கிறதோ அவர்களுடைய அதிர்வலைகள், சூழ்நிலைகள் அனைத்தும் சுத்தமாக இருக்கும். ஆகவே நமது அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமாக இருந்தால்தான் புத்தி சுத்தமாக இருக்கும். நாம் சுத்தமாக இல்லை என்றால் புத்தியும் சுத்தமாக இருக்காது. ஆகவேதான் நான் உங்கள் அனைவருக்கும் கூறுகின்றேன், தனக்கென்று சிறிது சேமிப்பு வைத்து கொள்ளுங்கள். இல்லையென்றில் இல்லையெனில் நிகழ்காலத்தில் பஸ் டிக்கெட் வாங்குவதற்கு கூட செல்லும் பொழுது எவ்வளவு காஸ்ட்லியாக இருக்கிறது, விலை அதிகமாக இருக்கின்றது. நீங்கள் உங்கள் இருப்பிடத்திலிருந்து இங்கு மதுபனுக்கு வர வேண்டுமானால் ட்ரெயினில் எவ்வளவு அதிகமாக விலை கொடுத்து டிக்கெட் வாங்க வேண்டியிருக்கிறது. பேங்கில் சேமிப்பு இருந்தால்தானே நீங்கள் டிக்கெட் வாங்கி கொண்டு வர வர முடியும். இல்லையெனில் எப்படி வர முடியும்? எனவேதான் நான் கூறுகிறேன், நீங்கள் அனைவரும் உங்களது பேங்க் பேலன்ஸில் சிறிதளவாவது சேமிப்பு வைத்து கொள்ளுங்கள். நான் இதையும் கூறுகின்றேன், சென்டருக்கான உண்டியலும் வையுங்கள், சேவைக்கான உண்டியலும் வையுங்கள், உங்களது பேங்க் பேலன்ஸும் சிறிது வையுங்கள். சிவபாபாவிற்கென்றும் சிறிது சேமிப்பு வையுங்கள். நான் அவ்வாறு கூறியதே இல்லை, உங்களிடம் எதுவும் வைத்து கொள்ளாதீர்கள் என்று. நீங்கள் அனைவரும் தன்னிடம் சிறிதளவு பணத்தை வைத்து கொள்ளுங்கள். அதன் மூலம் உங்களுடைய பாக்கியத்தை உருவாக்கி கொள்ள முடியும். ஆனால் நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இது தாதிஜியுடைய வழிகாட்டுதலாகும். உங்களது கேள்விகளுக்கு நான் முன்பாகவே பதில் அளித்துவிட்டேன். எனக்கு தெரியும், நீங்கள் அனைவரும் கொஞ்சம் ஏதாவது சம்பாதிக்கத்தான் செய்கிறீர்கள். எனவே நிகழ்கால அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நீங்கள் பேங்கில் சேமிப்பு செய்ய வேண்டும். பேங்கில் உங்களது பெயரில் தனிப்பட்ட முறையில் அக்கவுண்ட் ஓபன் செய்து வைக்கிறீர்கள் என்றால் என்னவாகும் என்று உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது திடீரென்று ஏதாவது நடக்கின்றது என்றால் உங்களது தனிப்பட்ட பெயர் பெயரின் மீது கணக்கு வைத்திருக்கிறீர்கள், அதில் சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது யாரிடம் சென்று சேரும் என்று தெரியுமா? அதை அரசாங்கம் எடுத்து கொண்டுவிடும். அது லௌகிக்க பரிவாரத்திற்கும் கிடைக்காது, அலௌகிக்க பரிவாரத்திற்கும் கிடைக்காது. எனவேதான் யாருடைய பெயராவது தாய், தந்தை, நண்பன், சகோதரன், சகோதரி யாருடைய பெயராவது உங்களது பெயரோடு இணைத்து அந்த கணக்கில் வையுங்கள். ஒருவேளை அப்படி யாருமே இல்லை என்றாலும் அதை வில் உயில் எழுதி வையுங்கள். பிறகு உங்களது பெயரில் இருந்தாலும் கூட எந்த கஷ்டமும் ஏற்படாது. எனவே உயில் எழுதி வையுங்கள். சிவபாபாவுடைய பெயரில் கூட உயில் எழுதி வைக்கலாம். உங்களுக்கு திடீரென்று இடையில் ஏதேனும் நடந்துவிட்டாலும் கூட சிவபாபா பெயரில் உயில் எழுதி வைத்திருந்தீர்கள் என்றால் நீங்கள் ட்ரஸ்டியாக இருக்கிறீர்கள். சிலர் சொல்கிறார்கள், எனது பேங்க் பேலன்ஸில் பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்கிறது. நாடகத்தில் இந்த உடலின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை. ஒருவேளை நீங்கள் உயில் எழுதவில்லை என்றால் அது யாரிடம் சென்று சேரும்? அந்த பணம் அரசாங்கத்திடம் சென்றுவிடும்.